எத்த, இந்த மேல தெருல ஒருத்தங்க உண்டுல்ல, இந்த ஊர் ரொம்ப பேசிட்டே தெரியுமே, அவங்க நின்னாகத்த. நானும் பொன்னியும் துளசியும் கூட்டிட்டு போறேன். என்ன இந்த பிள்ளைய காலையிலே வந்துட்டு அப்படி இப்படின்ட்டு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறாங்க. எல்லாம் தெரியும், ஊர் கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இப்படி கேட்காங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியே இருந்துச்சு. அதான் பொன்னிக்கும் சரவணனுக்கும் பெசாட்டு சீக்கிரமே ஒரு என்ன சொல்ல ஒரு பார்ட்டி மாதிரி எடுத்துருவோமான்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன சொல்லுதீங்க? இந்த அவங்க சொல்லதுக்கும் குத்தம் இல்லை. கம்மக்கமா கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டோம். இந்த ஊர்ல அக்கம் பக்கம் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பார்ட்டி மாதிரி வைக்க வேணாம். என்னத்த சொல்லுதீங்க? ஆமா காமாட்சி, நீ சொல்றது சரிதான். அவளுக்கும் ஆசை இருக்கும்ல, அண்ணனுக்கு பெருசா கல்யாணம் எடுத்தாக வச்சாக, நமக்கு இப்படி சிம்பிளா முடிஞ்சிருச்சே அப்படின்ட்டு என்ன இருந்தாலும் மனசுல இருக்கும், சின்ன சிறுசு இல்ல. அதனால ஒரு பார்ட்டி மாதிரி எடுக்கும்போது நல்லா தான் இருக்கும். மாறி வருவோம்ல, அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க. கேட்டுக்கிட்டு சீக்கிரம் வைக்க பாருங்க, ரொம்ப நாளை தள்ளி போடாண்டா. என்ன 2-3 நாளுக்குள்ள பாருங்க. ஊரு சொல்லுதாகன்னு இல்லத்த, நமக்கும் ஆசை இருக்கும்ல, நம்ம பிள்ளைக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படி கல்யாணம் பண்ணணுன்ட்டு. என்ன செய்ய, இவன் நேரமோ நேரப்படனோ என்னவோ தெரியல, இப்படி ஆயிடுச்சு. சரி, ஏதாவது ஒரு சிம்பிளா பார்ட்டி எடுக்கலாம். கண்டிப்பா எடுத்தே ஆகணும். இல்ல ஊர்ல போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா கேட்பாங்க, நமக்கு பதில் சொல்லி மீளாது. ஆமா காமாட்சி, நீ சொல்லதும் சரிதான். ஊர் வாய ஓல மூடி கொண்டு மூட முடியாது. அத மாதிரிதான் அவங்க பேசவங்க பேசிட்டு போட்டு, நீ மாறிட்ட துளசிட்ட எல்லாத்தையும் கலந்து பேசிக்கிட்டு சீக்கிரத்துல வைக்கிறதுக்கு பாருமா. தோ மாறியே வந்துட்டானே. ஏய்யா, என்ன இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு?
ஆமாமா, கொஞ்சம் வேலை ஆயிடுச்சு. 2 நாளா போகல இல்ல, அதான் வேற கொஞ்சம் வேலையும் இருந்துச்சு, எல்லாம் முடிச்சுட்டு வரேன். அதான் டைம் ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டீங்களா என்ன?
நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சுப்பா. நீ வருவேன்ட்டு தான் அந்த துளசி சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கா. அப்புறம் மாறி கொஞ்சம் உட்காரியா, உன்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா சொல்லுங்க.
மாறி, இந்த சரவணனுக்கும் பொன்னிக்கும் சின்னதா ஒரு பார்ட்டி மாதிரி ஏதாவது வைக்கணும்ப்பா. ஊர்ல உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுதாங்க, நம்ம காது பட நமக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதுவும் இல்லாம அவனுக்கு கல்யாணம் தான் பெருசா எடுக்கல, இந்த மாதிரி பார்ட்டியாவது கொஞ்சம் பெருசா எடுப்போம்ன்ட்டு ஆசையா இருக்குது. அவன் என்ன வாய் திறந்து கேட்கவா செய்வான்? நமக்குன்ட்டு ஒரு ஆசை இருக்குல்ல. இந்தா உனக்கு கல்யாணம் பெருசா எடுத்தோம், அவனுக்கும் எடுக்கணுன்ட்டு ஆசையா இருந்துச்சு. என்ன செய்ய, சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு. அதான் ஏதாவது பார்ட்டி மாதிரி எடுப்போம் ஐயா. இன்னைக்கு இவளை கூட்டிட்டு அக்காளையும் தங்கச்சியும் கூட்டிக்கிட்டு இந்த மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். போற வழியில ஒவ்வொருத்தரும் ஒண்ணுனா கேட்டாங்க. அதே எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. பொன்னியும் கூடத்தே வந்தா. அதான் சிம்பிளா ஒரு பார்ட்டி எதுவும் 2-3 நாள்ல எடுத்துருமா ஐயா. துட்டு தான் எம்புட்டாகும் என்னன்னு தெரியலையா. கையிலே 5 பைசா இல்லை. துட்டுக்கு தான் என்ன செய்யன்னு தெரியல. எதுனாலும் எடுக்கலாம், பணம் காசு இல்லாம என்ன செய்ய முடியும்னு சொல்லு.
பணம் தான் யார்ட்டையாவது கேட்டு பார்க்க முடியுமாப்பா? உன் கையில இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ஆமாமா, வயக்காட்டுல என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. இந்த கடை வீதிக்கு போயிருந்தேன், அங்கேயும் கேட்டாங்க, என்னடா தம்பிக்கு கமுக்கமா கல்யாணம் முடிச்சிட்டீங்களா அப்படின்ட்டு. ஒரு மாதிரியா தான் இருந்தது. நானும் தான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். பாட்டி வேணா சிம்பிளா எடுக்கலாம், ஆனா கையில தான் பைசான்ட்டு எதுவும் இல்ல. நம்ம தம்பிக்கு நம்ம தானே செய்யணும், பாவம். கண்டிப்பா செய்யலாமா, போருங்க, நாளைக்கு ஒரு நாள் போருங்க, ரெண்டு மூணு நாள் துட்டு கேட்டு பாக்கேன்.
சரி மாரி, அப்ப நீயும் கேட்டு பாரு என்ன. நானும் இந்த மீனா பிள்ளைக்கு அம்மா அன்னைக்கே சொன்னா, ஒரு குழு இருக்கு குழு இருக்கு வாங்க வாங்கன்ட்டு. போகவே முடியல. நானும் அந்த குழுல வேணா ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டு பாக்கேன். 50,000 ரூபா முத கொடுப்பாங்களாம். கேட்டு பார்க்கட்டுமா ஐயா அதுவும்?
சரிம்மா, அப்ப நீங்க குழுலையும் கேட்டு சொல்லுங்க, நானும் ஒருத்தர்கிட்ட கேட்டு பாக்குறேன். என்ன இந்த கை கால் அலம்பிட்டு வரேம்மா.
என்ன செய்ய, எதுவும் துட்டு இல்லாம நடக்குமா? துட்டு தானே பஞ்சமா இருக்குது எங்கிட்டும். நீ மாமி மதுர வீரே, நீ மனசு கேட்ட சூரே. நெயில் பாலிஷ் அடிச்சா நம்ம கால் நல்லா தான் இருக்குது. அத்தா வரட்டு, அத்தானு காலையும் அடிச்சு விட்டுருவோம்.
என்ன நகை பாலிசு போட்டுட்டு இருக்கியாக்கும்? சரி, அதாவது நடக்கட்டும்.
என்னத்தான் ஒரு சலிப்பா பேசுத என்ன? இங்க வாயேன், உனக்கும் நாங்க பாலிஷ் போட்டு விடுதேன்.
ஏன்னா நகை பாலிசும் வேண்டாம், ஒரு பாலிசும் வேண்டாம், நீ ஏன் போட்டுக்கமா தாயே. அப்புறம் கனவுலயாவது அத்தை எதுவும் வந்தாக ஏதாவது சொன்னாங்களா? நம்ம சேர்ந்த மாதிரி பேசின மாதிரி?
இல்லையே, ஏன் தான் அப்படி கேக்குத? கனவுலலாம் ஒன்றும் அம்மா வரல. அம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இல்லையா இருக்கும். என்னைய நினைச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா கனவுல வருவாங்கன்னு சொல்லுவாங்க. யார் நம்மள ரொம்ப நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க நம்ம கனவுல வருவாங்கன்ட்டு பொதுவாகவே எங்க அம்மா சொல்லும். எங்க அம்மா அப்பாலாம் நினைச்சிருக்க மாட்டாங்க, வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க பாவம். ஆனா அப்பா தான் கொஞ்சம் ஏதாவது கடுமுடுன்ட்டு பேசுவாரு. அம்மா அப்படி இல்லை, பாவம். என்னை மனசார வஞ்சி ஒன்றும் விடல. சரி எப்படியோ போய் தொலைன்னு தான் சொன்னாங்க.
சரி, அத்தை போய் தொலைன்னு தானே சொன்னாங்க, அதையே நீ ஆசீர்வாதமா எடுத்துக்க கூடாது பொன்னி. அதாவது இப்போ அவங்க வந்து நம்ம மேல கோவத்துல இருந்தாலும் சிலவங்க சனியனே அவனே இவனேன்ட்டு வைவாக. இவங்க அப்படி எதுவும் சொல்லல, இல்ல போய் தொலைன்னு தானே சொன்னாங்க. அதை நீ ஆசீர்வாதமா ஏன் எடுத்துக்கிட கூடாது? நான் என்ன சொல்ல வரேன்ட்டு உனக்கு விளங்குதா?
நல்லாவே விளங்குது தான். நீ என்ன பேச வரேன்ட்டு அம்புட்டு தூரம் புரியாதவளா நானு? உன்னை ஒண்ணு இப்போ ஒன்றும் நான் பார்க்கல, சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். நீ எப்போ எப்படி முகத்தை வைப்ப எப்படி பேசுவேன்ட்டு இது கூட தெரியாதவளா நானு? போ போ அத்தான், நீ எதையாவது சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டே இருப்ப.
அடியே, நான் பேசுறது ஆதங்கத்துல பேசுறேன், இத போய் காமெடின்ட்ட.
அத்தா, இன்னைக்கு வீட்டுல இருக்க போர் அடிச்சதா அத்தை மார்க்கெட்டுக்கு போறேன்னு சொன்னாங்க. நாங்களும் வரோன்ட்டு நானும் அக்காவும் போயிட்டு வந்தோம். அது மட்டும் இல்ல, அங்க போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், மாங்காய் வாங்கி சாப்பிட்டோம். மழை வேற பெஞ்சுதா, நனைஞ்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டே வந்தோம். ஆனா ஜாலியா இருந்துதான்.
அடி எதுக்குடி, எதுக்கு வெளியே போன நீ? அம்மாலாம் உன்னை மார்க்கெட் கூட்டிட்டு போயிருக்காதே. எதுக்கு போனாங்க பாரு பொன்னி, வீட்டை விட்டு கொஞ்ச நாள் நீ வெளியே இறங்க கூடாது. நானே உங்க அப்பா எப்போ வருவாரு என்ன பிரச்சனை பண்ணுவாருன்ட்டு நான் யோசிச்சுட்டு கிடக்கேன். இதுல மார்க்கெட்டுக்கு போனியாக்கும் மார்க்கெட்டுக்கு. இந்த பாரு, ஒழுங்கா வீட்டுல அடங்கி இருந்துக்கணும் பாத்துக்க. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஊரு உலகமா சுத்தியாச்சு இல்ல, பேசாட்டு வீட்டு அடங்கி இருக்கணும், அங்கிட்டு இங்கிட்டலாம் போக கூடாது. என்ன அம்மா கூட்டிட்டே போயிருக்காத, எப்படி கூட்டிட்டு போச்சு?
என்னத்தா என்ன ரொம்ப கோவப்படுத? வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாதாக்கும் என்ன கண்டிஷனா போடுதே? அத்தை கூட தானே போனேன். ஆமா, அத்தை கூட்டு போக மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்குன்ட்டு நான் விட்டுருவேனா என்ன? நாங்க வாரம்ட்டு அடம் பிடிச்சிட்டு போனேன். என்ன ரொம்ப கோவப்படுதே?
இல்லையே, நான் கோவமே படலையே பொன்னி, சும்மா சொல்லுதேன். எங்கிட்டும் வெளியே போகாதேன்னு. இந்த என்ன உங்க அப்பா ஊருக்குள்ள எந்தெல்லாமோ சொல்லிட்டு திரியிறாராம், அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. அதனால தயவு செஞ்சு வெளியே போகாத. இந்த சிரிச்சுட்டு தானே பேசுதேன், நான் எங்கிட்ட கோவப்படுதேன் உங்ககிட்ட?
அதானே பார்த்தேன்.
அட கடவுளே, பையத்தானே பேசுதேன், நான் எங்க கோவப்பட்டேன்? இதுக்கே என்ன மாதிரி குரல் வசுதா? நல்லா இருக்குது. இப்பதான் புரியுது ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் ஆம்பளை எல்லாம் அமைதியா போறாங்க, பொம்பளை எல்லாம் கோவப்படுதாகன்ட்டு. அப்புறம் பொன்னி, உங்க அம்மா, அதாவது எங்க அத்தை உன்ட பேசுறது வர.
இங்க இருந்தோம் இவர் ஏதாவது லுஸ்தனமா பேசிக்கிட்டே இருப்பாரு. பொன்னி பேசாட்டு நகர்ந்துட வேண்டியதான். அத்தா நீ படுத்துங்க, நான் இப்ப வாரேன். அக்கா ஏதோ புடவையில பிளவுஸ் ஏதோ கட் பண்ணணும்னு சொன்னாங்க, கட் பண்ணி கொடுத்துட்டு வரேன். நீ பேசாட்டு படுத்தா, நான் வர்றேன். என்ன வர ஒரு மணிக்கு ஆயிரும்.
அடி இல்லாண்டி, என்ன இவ ஆசையா ரெண்டு வார்த்தை
ஐஸ் குடிக்காம இருந்தோம் இல்லையே. அம்மா முடியலையே. அப்பா, அவ சொன்னாலும் நமக்கு இப்ப தீங்க போச்சு. இந்த மழை ஐஸ் குடிச்சா நமக்கு தான். நமக்கு பொதுவா வெயில் காலத்துல ஐஸ் குடிச்சாலே ஒத்துக்காது. இதுல மழை வேற பெஞ்சிருச்சு. ஐயோ குளிருதே. இவர்கிட்ட சொன்னா இவன் என்ன வைய போறாரு, எனத்துக்கு நீ போன, எனத்துக்கு ஐஸ்கிரீம் குடிச்சேன்ட்டு. ஐயோ கிடுகிடுன்ட்டு ஆடுதே. சாத்தையே தான் கூப்பிட்டு கொஞ்சம் சுக்கு கசாயம் ஏதாவது போட்டு கேட்கணும்.
துளசி, என்ன இந்நேரம் நீ தூங்க மாட்ட, மூடி புரிஞ்சு கிடக்குதே. என்ன துளசி, என்னாச்சு? ஏன் உடம்பு முடியலையா?
ஆமாங்க, உடம்பு ஒரு மாதிரி அனலா கொதிக்குது, குளிருது, இருக்கவே முடியல. மூக்கெல்லாம் அடைச்சு போயிருக்குங்க. அத்தைகிட்ட சொல்லி கொஞ்சம் சுக்கு கசாயம் இருந்தா போட்டு கொண்டு வர சொல்லுவீங்களா?
அட நல்லா கொதிக்குதே உடம்பு. என்ன துளசி, என்ன திடீர்னு ஏன் இப்படி?
ஐயோ, ஐஸ்கிரீம் குடிச்சேன், மழையில் நனைஞ்சேன், மாங்காய் சாப்பிட்டேன்னு சொன்னா ஐயோ என்ன வை வர. அது என்னமோ தெரியலங்க, திடீர்னு இப்படி குளிருது, நல்லா மூக்கெல்லாம் அடைச்சு போகுதுங்க.
சரி tulasi, எந்தி, முதல்ல ஆஸ்பத்திரியில போய் ஒரு ஊசியை போட்டு வருவோம். சுக்கு கசாயத்துக்கெல்லாம் சரிப்படாது. வா, புதுசா மழை வேற பெஞ்சிருக்கு, நனைஞ்சிருப்ப இல்ல கச்சா ஏதாவது தெரிச்சிருக்குமா இருக்கும். எந்தி.
இல்லைங்க, அதெல்லாம் வேணாம். ஆவி பிடிச்சி சுக்கு கஷாயம் போட்டு குடிச்சா சரியா போகும். வேணாங்க. இந்த மழை பெஞ்சிட்டு இருந்தா வெளியே துணி காய போட்டிருந்தேன்னு எடுக்க போனேன். ஏதோ தண்ணி கிண்ணி தெரிச்சிருச்சோ என்னவோ தெரியல, அதான் லேசா காய்ச்சடிச்ச மாதிரி இருக்குது.
துணி கிடந்து நனைஞ்சா நனையட்டுமே, இப்ப என்ன வம்பா போகுது? ஐயோ உன்னைய. சரி படுத்துக்க, ஆவி பிடிக்க அடுப்புல வெந்நீர் எடுத்துட்டு வரேன்.
நீங்களா வெண்ணி போட போறீங்க? அத்தை இருப்பாங்க, அத்தைகிட்ட சொல்லுங்க, கையில கீழ சுற்றாதீங்க.
என்னை என்ன நினைச்சுக்கிட்ட? நான் ஒரு சமையல் கிங்கு. வெந்நி வைக்கிறதெல்லாம் எனக்கு ஜுஜுபி. போய் சாப்பிட்டு படுத்துரி, இப்ப கொண்டுட்டு வரேன். என்ன பாத்திரத்தை எதுவுமே காணல? அந்த ஒரு பாத்திரம் இருக்கு. வெறும் தண்ணி மட்டும் வச்சு ஆவி பிடிப்பாக. அதுல வேப்பிலை, tulasi, நொச்சி இலை அதெல்லாம் போட்டு பிடிச்சாலே சளி கேட்கும். இந்த ராத்திரிக்கு எங்கிட்ட போய் பிடுங்க? ராத்திரி செடி கொடியில கை வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. சரி, ஆவி பிடிக்கக்கூடிய மாத்திரை இருக்குல்ல, அதையும் போட்டு பச்சை கற்பூரம் மட்டும் போட்டு ஆவி பிடிக்க சொல்லுவோம். வெந்நீர் நல்லா காஞ்சிருச்சு. சரி, அந்த மாத்திரையும் போட்டு ஆவி பிடிக்க வச்சிருவோம். பச்சை கற்பூரத்திலேயே சளி எல்லாம் இறங்கிரும்.
என்னையா மாரி என்ன செஞ்சிட்டு இருக்க? குடிக்கிறதுக்கா வெண்ணி? என்கிட்ட கேட்டா நான் போட்டு கொடுத்துருக்க மாட்டேன்.
இல்லம்மா, குடிக்கிறதுக்கு இல்ல, துளசிக்கு ஒரே காய்ச்ச கிடுங்குதுங்க. ஆஸ்பத்திரிக்கு வேணா வேண்டாம், சுக்கு கசாயம் போதும், ஆவி பிடிக்கங்க. அதான் உங்கள்கிட்ட தான் சொல்லி ஆவி பிடிக்க வெந்நீர் எடுத்துட்டு வர சொன்னா. சரி, நீங்க வெளியே பேசிட்டு இருந்தே இல்ல, அதான் நான் போட்டேன்.
என்ன துளசிக்கு காய்ச்சடிக்குதா? ஐயோ, இதுக்குதான்ப்பா வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு சொன்னேன், யாரு கேக்கா?
என்னம்மா வெளியே போனீங்களா? இந்தா கை சுடுது, நான் வச்சுக்கிட்டு வாரேன். என்னம்மா?
இந்த பிள்ளைகள்கிட்ட சொன்னேன் வீட்டுல இருங்க இருங்கன்ட்டு, கேட்டாருங்களா? பாரு போய் காய்ச்சல் இழுத்துட்டு வந்தாச்சு. நம்ம கிட்ட சொன்னா நம்ம வெண்ணி போட்டு கொடுக்க மாட்டோம். இம்புட்டுனா ஆகுது. நம்மளும் தலையடி வந்திருக்கு, காய்ச்சல் வந்திருக்கு, வெண்ணி போட்டு தரவோ ஆவி பிடிக்கவோ செஞ்சதில்லை. இன்னைக்கு பொண்டாட்டிக்கு பணிவிடை செய்தாங்க எல்லாரும். சரி செய்யட்டு, வந்தவ தானே முக்கியம். சுக்கு கப்பி வேணா கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம். இந்த வெள்ளை டப்பா எங்க வச்சேன்னு தெரியலையே. அத்தை நீங்க இன்னும் தூங்கலையா? நேரம் ஆகுதுல்ல. என்ன சமையல் எதுவும் பண்ண போறீங்களா? சமையல் எதுக்கு இந்நேரம் பண்ணுவானே? இந்த சுக்கு காப்பி போடலான்ட்டு நான் தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் சொன்னோம்ல, கூட வராதீங்க வராதீங்கன்ட்டு. கேட்டீங்களா? இங்க பாரு tulasi காய்ச்சலாம். இந்த அவன் இப்பதான் ஆவி பிடிக்க வெண்ணி எடுத்துட்டு போறான். சொன்னா கேட்கணும், பெரியவ சொன்னா. நான் இப்ப வருவேன்ட்டு இருந்தா என்ன செய்ய நானு? என்ன tulasi அக்கா காய்ச்சலா? ஐயோ அத்தை, ஐஸ்கிரீம் மாங்காய்லாம் வாங்கி சாப்பிட்டோம்ல, அதான் உங்களுக்கு ஒத்துக்கலையே நோ தெரியலையே. ஓஹோ, மாங்காய் சாப்பிட்டீங்களாக்கும்? அதான் அந்த மலையில யாரு மாங்காய் ஐஸ்கிரீம்லாம் குடிப்பாங்க. அதான் இந்த காய்ச்சல் வந்துருச்சு. இந்த பாரு பொன்னி, சும்மா பெசாட்டு வீட்டுல இருங்க. என்ன அங்கிட்டு வரேன் இங்கிட்டு வரேன்னு ஊர் முழுக்க கண்ணு நிறைஞ்சு கிடக்காளுக. நம்மளே போய் அவங்களுக்கு தீனி ஆயிடக்கூடாது. இந்த பாரு படுத்துக்கிட்டாளா, ஊரு கண்ணு உறவு கண்ணு எல்லாம் நம்ம மேலதியா. சொன்னா புரிஞ்சுக்க.
அத்தை, மழையில் நனைஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நமக்கு இல்லை, யாருக்கானாலும் காய்ச்சல், சளி, தலைவலி, மண்டைக்குத்து எல்லாம் வரத்தான் செய்யும். இதுக்கு கண்ணு கிண்ணுன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன செய்ய? சரி, அக்கா போய் நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வாரேன்.
துளசி வா, சூடா இருக்கு. வேப்பிலை நொச்சி எல்லாம் போடலான்ட்டா ராத்திரியில போய் எங்கேயும் பறிக்க கூடாது. அதான் பச்சை கற்பூரம் போட்டு அந்த ஒரு ஆவி பிடிக்கிற மாத்திரை இருந்து போட்டிருக்கேன். நல்லா ஆவி பிடி, சளி எல்லாம் இறங்கிரும். என்ன? அட ஆவி பிடி துளசி, இந்தா புகையெல்லாம் மேல போகுது பாரு, சூட்டடி சூட பிடி, அப்பதான் சளி இறங்கும். சீக்கிரம்.
பார்த்தாலே பயமா இருக்குதான், போயா வருது, மூத்துல ஆவி அடிக்கும். வேணாம் தான், மாத்திரை போட்டுக்கிறேனே.
அட சொல்லுங்க குனி, இந்த டவலை தலையில போட்டுக்கோ, போட்டு ஆவி பிடி.
ஐயோ அப்பா முடியலையே, கண்ணெல்லாம் இருட்டுது.
துணி எடுக்க எதுக்கு போற நீ? மழையை நனைஞ்சு இப்ப அவஸ்தை படுறது யாரு? நீ தானே.
அத்தா என்ன ஹோம்மேட் வைத்தியமா? அக்கா பாவம் அக்காவ. அத்தா நானும் அக்காவும் மாங்காய் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டனாலதான் அக்காவுக்கு சளி பிடிச்சிருச்சு போல. பாவம் அக்கா வேண்டாம் தான் சொன்னாங்க, நான் தான் சாப்பிடுங்கன்னு சொல்லி மாங்காவும் வாங்கி கொடுத்தேன். ஐயோ பொன்னி ஏன் சொன்ன? ஐயோ அவர் பொய்யா சொல்லுதுன்ட்டு கேட்பாரே, முதவே சொல்லியிருக்கலாம்.
என்ன என்ன பொன்னி, என்ன சொன்ன? மாங்காய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா? எங்க யார் வாங்கிட்டு வந்தாங்க?
யாரும் வாங்கிட்டு வரல தான், நானும் அத்தை அக்கா 3 பேரும் மார்க்கெட் போனோம். அத்தை காய்கறி வாங்கணும்னு சொல்லிச்சா, எல்லாரும் சேர்ந்து காய்கறி வாங்க போனோம். அப்போ அங்கே ஐஸ்கிரீம் வச்சிருந்தாங்களா, அப்போ நான் தான் ஆசைப்பட்டு ஐஸ்கிரீம் வேணும்னு வாங்கினேன். அக்காவும் நிற்காங்களே ஒன்று வாங்கி கொடுத்தேன். மாங்காய் வச்சிருந்தாங்களா, வாங்கி சாப்பிட்டோம். அந்நேரம் பார்த்து எங்கள் நேரம் மழையும் பெஞ்சிருச்சு சோன்ட்டு, அதான் மழையில லேசாக நனைஞ்சிட்டோம். அதுலதான் அக்காவுக்கு சளி பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன்.